என்னடா ஜென்மம் இதுங்க?
என்ன தெரியுமா இவங்க?
போன வாரம் மாரியாத்தா கோயில்ல குழி ஊத்துறாங்களா?
கூலி ஊத்துனாங்களா?
அட பாவி, அந்த குழி ரெண்டு பேரும் குடிக்கிறாங்களா?
ஓ ஆ ஆ
இவங்க பக்கத்துல போனாலே ஒரே பேட் சுமல் அடிக்கிறா பாவி.
எதுமா?
ஜென்டில்மேன், நான் ஆணையிட்டால் அன்றே நடந்துட வேண்டும். நான் ஆட்காட்டு வசித்தால் இந்த அகில்மணிக்கு கடுமைய வேண்டும். நான் போட்ட வனத்தில் புரியாது உங்களுக்கு, போக போக தெரியும் நான் யார் என்பது உங்களுக்கு. இந்த உள்நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு படை தளபதி பெண்ணோடு யாதொரு குறை இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் எனக்கு முன்பாக வரக்கூடிய கொரோனா வைக்க வேண்டாம். யாருங்க?
ஏய் அட போங்கடாப்பா, இது என்ன சூத்தா டெலிபோன் பூத்தாடா?
என்ன என்னடா பேசுறோம்?
பூத்த மன ஒரு
என்னன்னு
பார்த்தா இது என்ன சூத்தா டெலிபோன் பூத்தா?
எங்கடா போற?
அவங்க இஷ்டத்துக்கு வச்சுங்கிறானுங்க அவங்க.
இப்ப நீ எங்கடா போற?
ஆனா நான் உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சுனா காப்பாத்தின்னு உள்ள போ பெரியப்பா.
மரியாதை ஒரு பக்கம் இருந்து வாடா.
போப்பா.
நீ எங்க போறப்போ?
ஏய் போட தவிர பையன்
இப்ப நீ எங்கடா போற?
நான் வீட்டுக்கு போறேன் போய் சொல்லு போ.
வீட்டுக்கு போறியா?
ஆ
வீட்டுக்கு போற கண்ணாடி காலைல 6 மணிக்கு போடா.
டேய் மொத்த போடா உள்ள, நான் வரமாட்டேன் போய் சொல்றேன் போடா. உங்கள்கிட்ட
அட கண்ணாடி, உன்னை யாரு அடிச்சுது?
யாரா?
நம்ம எஜமா உன்னை அடிச்சாரு.
ஆ என் ஜாமாச்சாரி மொத்தா போடா, லவுடி காப்பால் போடா உள்ள.
எஜமா வாடா.
ஏய் போடா உள்ள. ஏய் மொத்தா போடாங்கம்மா. டேய் நான் சத்தியமா வரலடாப்பா.
வரமாட்டியா?
காலையில 7,50,000 ரூபாய் காலையில கூட கட்டு வீட்டுக்கு வரும்போ.
நீ கட்டியா பணத்தை?
நான் கட்டி வரும்போ.
ஓ எஜமா, அவன் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போறான்.
ஏய், எங்கடா போற?
நான் சத்தியமா வரல, நான் வீட்டுக்கு போயிருந்தேன்.
நாடகத்துக்கு வரலையா?
நான் வரல.
டேய், நீ நாடகத்துக்கு வர தேவையில்ல.
ஆ ஆ என்ன மாதிரி
நான் நினைச்சேன்னு வச்சுக்க, உன்ன மாதிரி 1000 பப்புனு வாசிக்கிற வச்சு நாடகம் காட்டி வீட்டுக்கு போக போன.
அதே நான் ஆச்சுன்னா இப்ப முன்னமே 2 லோது ஆச்சுன்னா ஆட்டாட்டு பண்ணி போடா.
எஜமா ரெண்டு பேரா?
எத்தனை பேரு? என்ன மாதிரி நீ 2 பேர் இல்ல, இந்த சுத்து வட்டாரத்துல 20 பேர் கூட கூட்டணும் வா.
ஆ ஆ வர முடியாது போ.
அதுக்கெல்லாம் பயப்படுறோம் நான் கிடையாது வா. டேய், அவன் நாடகத்துக்கு வர தேவைடா.
நான்
தேவையில்லைங்க.
இந்த கம்பெனி எவ்வளவு பாக்கி வாங்கியிருக்கான்?
எவ்வளவு இருக்கா?
4,99,999 ரூபாய்.
எல்லாம் இந்த 9 டைம் முடிதா கட்சியா?
அத கண்ணாடி, அது ராஜா நம்பரா?
அது ராசியான நம்பர் கிடையாது. இதோ இருக்கு பாரு, துளசி நாடகம் பண்ணலாம்.
ஆமாங்க.
இந்த கம்பெனி பிராண்ட் அது.
ஓஹோ, அவனா 4999.
எவ்வளவு பணம் வாங்கியிருக்கா? நான் எவ்வளவு சொல்றேன், நீ எவ்வளவு சொல்லிங்கிறா?
எவ்வளவு சொன்னீங்க?
டேய், 4,99,999 ரூபாய்.
அதான் சொல்றேன், 4999.
அப்படியே
எனக்கு தான் படி தெரியாதா?
என்னடா படிக்கிறதா?
எனக்கு படி தெரியாதா? ஆ
படிக்கிற தேவடியா போய் நேத்து கூத்தாடு வந்துக்கிறா.
வாடா வாடாண்ணா.
நான் வாடா வாடான்ற.
இல்ல அவன் தான் படிக்கிற தெவடியா போய் கூத்தாத்துக்கு வரான். படிக்க நீ ஏன் ஊர் ஊரா பயிற்சி வரான்? அவன் தான் படிக்கிற தெவடியா போய் கூத்தாத்துக்கு வரான். படிக்க நீ ஏன் ஊர் ஊரா பயிற்சிக்கு வரான்?
அம்மேரி கசம் அடிக்காத அந்த கசவாத்தால் போட்டு பிடிச்சி அது வேற மறுபடியும் போடுவாங்களா?
ஏய், 5 லட்சம் ரூபாய் பணம் வாங்கியிருக்கான்.
எதுவா? ஆமாங்க.
அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து இந்த மேடம் மேல போட்டு அப்படியே கிளம்புடா வீட்டுக்கு.
ஆ
பணத்தாத்துமா யாரு கிட்ட குத்திங்க?
என்னதா?
பணத்தாத்துமா யாரு கிட்ட குத்தா?
பணத்தை எடுத்துட்டு போய் ஆரணி பக்கத்துல இரும்பு எங்க ஊரு.
ஆமா,
உங்க பொண்டாட்டி தன்னன் தனிமையில வீட்டுல இருந்தாங்க.
என் பொண்டாட்டியா?
உன் பொண்டாட்டி கையில கொடுத்துட்டு வாங்கடா பாவி.
என் பொண்டாட்டி தானே குத்தா?
ஆமா
என் பொண்டாட்டிட்டு வந்து பப்ளா சார் வச்சுக்கணும் விடு போ.
அப்படி சொல்றானா?
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் தெரியாம தான் கேக்குறோம்.
தெரிஞ்சா கேளு.
உன் பொண்டாட்டி பப்புனு வேஷம் ஆடும்.
காலைல வந்து போய் கலகுடோட சிவன் தொட போட வச்சு ஆண்டுங்கிறானு.
உங்க வீட்டுல மட்டும்தான் அப்படித்தானே? எல்லாரும் வீட்டுல அப்படித்தானா?
எல்லா வீட்டுல அது மாதிரி தான் நடக்கும். வீட்டு உள்ள தொட போட வந்து வெளியே தெரி போதியா? தெருவில் வந்தா காலை தூக்கி விட்டு நாங்க இருந்தான்.
சரிதான். ஏய், அடிக்க மாட்டேன்னு சொல்லு, வருவான் பிறகு பாத்துக்கலாம்.
எதுவா? ஏய், எஜமா அடிக்க மாட்டாரு, வாடா.
அடிமடலாம் அச்சானா உங்க அம்மா தாலி ஆத்துருவேன்.
அடிக்க மாட்டாரு. வாடா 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 வாடா.
என்ன யார் அடிக்கிறாங்கன்னா உங்க அம்மா சிரிக்கிறா.
யார் அம்மா சிரிக்கா?
சாவ போறானே தெரியல.
ஓ எஜமா, உம்மா சிலுங்க, உம்மா சிலுங்க.
என்ன? ஏய், அவன் ஒரு முறைத்தானா பாவி சொன்னா, அத்தையே நீ 9 முறை சொல்றா.
ஓ ஆ, இதுலயும் 9 வருதா?
இதுல மட்டும் கிடையாது, இந்த கம்பெனி உள்ள போய் பாரு, மொத்தம் அந்த நம்பர் தாண்டா பையா.
ஆ
தெரியுமா இப்ப எங்குதா?
அது வந்து பாரு.
அங்கதான் வந்தேன்.
டேய், வாங்கடா இங்க.
சொல்லுங்க.
வந்தீங்க, என்னுடைய மனசுக்கு மட்டும் கிடையாது,
ஏ
ஆ
மத்தவங்க மனசுக்கு ரொம்ப சந்தோஷப்படுத்துறீங்க.
ஆமாங்க.
அனுதினமும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய நீ இன்றைய கால தாமதமா வந்த.
அனுதினமா நானு குரங்கு
ஆ ஓ
இம்மா உட்காந்தியா? கால் மேல கால் போடு.
ம்,
பெரியவங்க இருக்காங்கடா.
ஒரு நாட்டை போட தளபதி நீங்க. உங்களை பார்த்து அவங்க தான் பயப்பட, அவங்கள பார்த்து நீ என்னைக்குமே பயப்படக்கூடாது. கால் மேல கால் போடு.
இது பயம் கிடையாது, இவங்க மேல இருக்கிற ஒரு மரியாதை அப்படின்றா
ஆ அட போடு.
போடு.
போடுங்க.
போட்டுரும்பா.
ஆ
என்ன கண்ணாடி நான் கையில் வச்சுக்கிட்டு எதுன்னு வந்தா
என்ன
அதாங்க.
அது கல்லு மாட்டு.
இது வேற குறையாக்குது உங்களுக்கு.
ஆ அதே போடுங்க.
ஆமா மாட்டு. அப்படியே சூப்பர் ஸ்டார் மாரி இருக்கிறப்ப தான்.
என்னதா அங்க யாருக்குமே விட்டா
சூப்பர் ஸ்டார் மாதிரி. ஆமா ஆமா, என்ன கேட்டான்?
நமக்கு இருக்கிற கெட்ட போய் போதும் சொல்லு.
டேய், என்னடா கால தாமதம் கேட்டேன்.
ஓ என்னடா கால் தமிழ கேட்கிறேன், அது தகுந்த பதில் நான் சொல்லணும்.
உண்மைதான்,
யாரு கிட்ட சொல்லணும்?
என்னிடத்தில் நீதான், நான் தான்.
யார் சொல்றது? யார் கேட்கறது? அப்ப கேளு.
விளக்கமா கேளுங்க, விளக்கமா கேளுங்க.
என்னடா இவன்? ஏய், அங்க எங்க போறா? சொல்லக்கூடிய வார்த்தை புரியுதா இல்லையா?
என்னங்க அனைத்துமா நானே அரே அரசாங்கத்து வரும்போது ஏன்டா லேட்டா வரணும் என்ன கேட்கிறேன்?
அனுதினமும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய நீ இன்னைக்கா லேட்டா வந்த.
அதுக்கு தகுந்த பதில் நான் சொல்லணும். யாருக்கு சொல்லணும்?
என்னிடத்தில் நீதான், நான் தான்.
யார் சொல்றது? யாரு கேட்கறது? அப்ப கேளு.
அவனா இவன்
எவனா இவன்?
மென்டல் வந்துக்கிறான்.
டேய், கம்பெனில மென்டல நீ தானே
ஓ
வீண் வார்த்தை தேவை கிடையாது. உங்களுடன் பேசிக் கொண்டிருப்பதால் எனக்கு தண்ணீர் தாகம் அதிகமாக.
எதுமா டீ சாப்பிடலாமா?
என்ன தண்ணியா?
எதை சொல்றீங்களா?
போய் விற்கிற போ.
ஓ
நீங்க சொல்லக்கூடிய தண்ணி வேறு, நான் சொல்லக்கூடிய தண்ணி வேறு. அதோ இருக்கும் அந்த பொற்றாம குடும்பத்துக்கு சென்று மூவரும் தண்ணி இருந்து விட்டு பிறகு நம்முடைய அரண்மனைக்கு செல்ல வேண்டாம்.
சரி
கடவுள நீயும் ஒரு தாய் பிள்ளை இருவரும் தனி மரம் தானே.
அவனுக்கும் உனக்கும் அன்னையும் இல்லை, அதனால் ஓய்வுதானே.
கடவுள நீயும் ஒரு தாய் பிள்ளை இருவரும் தனி மரம் தானே.
தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மமே மறுபடி வெல்லும் என்பார்கள். இப்படியே ஆடி பாடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த பொற்தாமரை குளம் இன்னும் வரவில்லையே. சற்று தூரம் சென்று பார்க்கலாம். பொற்தாமரை குளம் வந்துவிடும். இப்பொழுதே செல்கின்றேன் பொற்தாமரை.
அன்றொரு நாள் சின்ன பிள்ளையிலே தாயிருந்தாள் எந்த இதயத்திலே.
சின்ன பிள்ளையிலே உன் தாயிருந்தால்
அன்புள்ள மகனே கண்ணீர் சிந்தும் இது பூக்களில் மாறும். கடவுள நீயும் ஒரு தாய் பிள்ளை இருவரும் தனி மரம்.
உம்மா தாலியா இருக்கா?
அது ஊன் சாமாடா எஜமான்டா. டேய் டேய் சித்தப்பா, எஜமா உன் கூட வரல, என் கூட வரல.
அதான எஜமான்றா. ஓ ஆ
நான் சின்ன பையனாகிறேன், என்னை விட்டு விட்டு தான் தனியா போறீங்கடா. டேய்
அதான் கண்மேட்டு எஜமா உன்னோட வரல நான் நினைச்சேன் நான் பாவி.
ஆடா பாய், உன் கூட வந்தா நான் நினைச்சுக்கிறேன். சின்ன கடையில தெத்தின்னு வந்து அது இருக்க பற்றான ஒரு எப்பயுமே போய் அவர் நீராடி போகிறார்.
ஆ ஆமா ஆமா.
அங்க என்னதான் இருக்குன்னு நம்ம அதிசயத்தை போய் பார்க்கணும், ஓடிவா.
நீ இருந்தால் அங்கே புகழ் இருக்கும், உறவிருந்தால் அங்கே பகை இருக்கும்.
நீ இருந்தால் அங்கே புகழ் இருக்கும், உறவிருந்தால் கொஞ்சம் பகை இருக்கும், கதை இருந்தால் ஏதோ குறை இருக்கும், கதை இருந்தால் ஏதோ கதை இருக்கும். வாங்கும் பாராமல் யாவும் இதற்கும் இல்லாமல் வந்துடுவாய். பூஜை கொண்டாடி பூவாய் காட்டி அன்புள்ள நீ அழைத்தது போதும்.
கடவுள நீயும் ஒரு தாய் பிள்ளை, இருவரும் தனி மரம் தானே.
அமலா, நடந்து நடந்து என்னுடைய கால்கள் வலிக்கின்றன.
அப்பா,
இனி ஒரே ஒரு அடி கூட என்னால் எடுத்து வைக்க முடியாதம்மா.
இனிமேல் பட்டு நடக்கவே தேவையில்லையப்பா. பொட்டாவரை குளத்தின் அருகே வந்துவிட்டோம் அப்பா. இந்த பொட்டாவரை குளத்தை பார்ப்பதற்கு ஆயிரம் கண்கள் கொடுத்து வைத்திருக்கிறோம் அப்பா. பார்க்க பார்க்க ரொம்பவே பரவசமாக இருக்குப்பா. அப்பா, நம்ம இருவரும் இவ்வளவு தூரம் நடந்ததுடைய என்னுடைய கால்களோ அதிகமாக வலிக்குதுப்பா. ஆகையால் சிறிது நேரம் இந்த பொட்டாவரை குளத்தின் கரையில் மீது அமர்ந்து பேசிவிட்டு அதன் பிறகு வீதி வீதியா தெரு தெருவா சென்று பிச்சை எடுக்கலாம் அப்பா.
அமரு,
உட்காருங்கப்பா.
வாடா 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 வாடா.
ஆ ஆ
எப்படி ஒன்று மூவரும் பொட்டாமுகுளத்தை நெருங்கிவிட்டோம். மூவரும் பொட்டாமுகுளம் அருகே வந்திருக்கிறோம். யாரென்றே தெரியவில்லை இருவர்.
பொற்றாமரை குளத்தில் அமர்ந்து கொண்டிருப்பது போல் தெரிகிறது.
தெரிகிறது.
யாரா நீங்க?
அப்பா
பசி வேதனை அதிகமாக அதிகரித்துக் கொண்டே இருக்குதுமா.
ரொம்ப பசி இருந்தப்பா.
அதிகமா பசிக்குது.
அப்பா நேற்று போனோம் இல்லையா, அந்த ஊர்ல புளியோதரை சாதம் போட்டாங்க.
அம்மா,
அதுல 2 மூட்டை வாங்கி முடிச்சு வந்து வச்சிருக்கேன். ஒரு மூட்டை பிரிக்க நீங்க சாப்பிடுறீங்களாப்பா?
ஆயிர வெயில்ல புளியோதரை சாதத்தை உண்ணா என்ன ஆகும் தெரியுமா?
என்னப்பா ஆகும்?
அப்படியே உடல் முழுவதும் நமைச்சல் கொடுக்கும். நான் வறட்சிதாரம்மா எடுக்கும்.
அதனால அது வேண்டாமா?
அது வேண்டாம்
அது வேண்டாம், வேற என்னப்பா சாப்பிட போறீங்க?
அமலா.
அப்பா
10 நாளுக்கு முன்பா பக்கத்தூர் கிராமத்திற்கு கூழ் வாக்கு சென்றோமே, அப்போ வாங்கிட்டு வந்துமே அந்த கூழ் இருந்தா குடுமா.
ஆமா அப்பா, அந்த கூழியா குடிக்க போறீங்க? அந்த கூழ் வாங்கி வச்சு 10 நாளாச்சு. காலையில வெயிலுக்கு புளிப்பெருப்பு இருக்கு. வயதான சாப்பிட்டா உடம்புக்கு ஏதாச்சும் ஆக போகுதுப்பா.
அது எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு தேவை பசி ஆறணும்.
இப்படி அந்த கூழ் தான் குடிக்க போறீங்க.
ஆமா ஆகட்டும்மா.
சரி, அதையும் சாப்பிடுங்கப்பா.
என்னடா ஜென்மம் இதுங்க?
என்ன தெரியுமாதுங்க
போன வாரம் மாரியாத்தா கோயில்ல குழி ஊத்துறாங்களா?
கூழ ஊத்துனாங்களா?
அட பாவி, அந்த குழி ரெண்டு பேரும் குடிக்கிறாங்களா?
ஓ
இவங்க பக்கத்துல போனாலே ஒரே பிளாக் சுமல் அடிக்கிறாப்பா.
ஆ ஒரு வாரம் வச்சிருந்தா கூழ அங்க குடிக்கிறாங்களே, 20 நாளா புளி பாய்ச்சி வந்து கூழ நீ வீட்டுல குடிச்சா எப்படி இருக்கா?
ஆமா,
போடுங்க போடுங்க.
யாருன்னா கேட்டாங்களா இதெல்லாம்?
என்ன
மத்தவங்க கதை மட்டும் தான் நம்ம சொல்லணும். நம்ம கதை எதுனா இருந்தா அது அப்படியே போட்டு மெரியா.
ஆ
அட கல்பேட்டு, ஏன்டா எஜமா வேலை பெருசா?
அவன் தான் நறுமச்சான்.
காலை அமெரிக்க சொன்னாங்க.
டேய், ஒரு பையன் போய் சொன்னா அதை அனுபவிக்கணும்.
வா ஆமாங்க
அது உள்ள என்னாக்குதுன்னு விட்டு ஆராய கூடாது.
தமிழ்நாட்டு
ஏய், யாரா அவங்க?
ஐயா
யாரா நீங்க?
அப்பா
என்னம்மா ஒரே நாய் குலைக்கிற சத்தம் கேக்குது?
நாயா
அப்பா, 3 நாள் வந்திருக்குப்பா.
மூணு நாய்.
எப்பேர் பண்ணா தெரியுமா?
எப்பேற்பட்ட நாய்?
ஒரு நாய் பொட்டை நாய், ஒரு நாய் கடா நாய், ஒரு நாய் குட்டி நாய்.
போட்டியா?
3 நாயும் ஒண்ணுக்கு ஒண்ணு மாட்டிக்கிறேன். 8 10 இப்போ.
டேய், எவ்வளவு வாரம் இருக்கு பாத்தியா?
எஜமா வாங்கிக்கலாம்.
ஆளு மாட்டியா
நம்முடைய அரண்மனைக்கு சேர்ந்த பொற்றாமகுளத்துக்கு வந்ததே தவறு.
தவறு.
அதே மீறி நம்மளை பார்த்து நாயின்றாங்க.
நாய்
டேய், நானா நாயா?
எஜமா நீ நாய் கிடையாது, மனா நாய்.
வேற யாரா?
ஏய் நீதானே நீதானே.
என்ன பண்றா? அதான் போட.
டேய், இனி முதல் கொண்டு ரெண்டு பேரும் பப்புனு வேஷம் ஆடாதீங்க.
நேருமா முதல் என்ன வேஷம் சொன்னா இப்பயே உள்ள ரெடி ஆவேன்.
நாய் வேஷம் ஆடுங்க, ரொம்ப பொருத்தமாக்குதுடா.
யார் எதுவுமே சேமியா பாத்துறா.
உனக்கு நல்லா இருக்குதோ இல்லையோ, எங்க மாமாக்கு 10 பொருத்தம் பக்காவாக்குது. வாடா இங்க. ஏய், நம்மளை பார்த்து நாயின்றாங்க.
ஆமா
அவங்க யாரு என்னன்னு பார்க்கலாம். நான் போன மரியாதையா இருக்காது.
ஆமா, நாங்க ஆ நான் கேட்டுன்னு வரேன்.
காவல்கார பசங்க, நீ போயிட்டு யாருன்னு மட்டும் கேட்டுன்னு வா. போடுறா, வேகமா போடா.
இதோ போய் கேட்கிறேன்.
ஐயா
அதான் எங்க 3 பேர் பிச்சைக்காரன் நினைச்சுக்கிறாங்க போல இருக்குங்க.
அப்பா, நம்மளா தெரு தெருவா போய் பிச்சை எடுக்கிற பார்த்தா நம்ம கேவலமான பிச்சை நம்ம கிட்டே வந்து பிச்சை கேட்கிறாங்கப்பா.
ஐயோ பாவம், அவங்கள பாக்கிறதுக்கே பரிதாபமா இருக்குதுமா.
யாரா
ஏப்பா
தவறு அவங்களுக்கு கிடையாது,
இதான் சொல்றானே,
ஏன்
நம்ம செய்யறதாமா தப்பு.
என்னப்பா தவறு?
இதான் பேசுப்பா.
மாமலா இந்த தெரு அவங்க எடுக்கத்தாத்துக்கு பிச்சை, அது தெரியாம வந்துட்டோம்.
ஏய்
அதுதான்ப்பா உண்மை.
ஓ, நான் என்ன பண்ண?
ஏய், என்ன போய் கேட்டியா?
போய் கேட்டாச்சுமா.
என்னன்னு கேட்டா?
அம்மா
யார் நீ கேட்டா?
ஆ ஐயா
இவங்க என்ன சொன்னாங்க? பிச்சைக்கார பையா போய் உன்னை போய் பிச்சை இறங்கி சொன்னாங்க.
என்ன
நம்மளாம் யாருடா?
யாரு?
ஒரு நாட்டு தளபதி.
தளபதி.
நம்ம கெப்பாசிட்டி என்ன, நம்ம பேக்ரவுண்ட் என்ன?
என்ன பேக்ரவுண்ட் பேசு.
யாருக்கு பெருசா?
பேக்ரவுண்டா
டேய், அங்கெல்லாம் போனா சாதாரணமா போக கூடாது.
எப்படி போனா?
அப்படியே போய் சென்டர்ல நிக்கணும்டா.
ஜென்டில்மேன், நீ சுத்தமான மென்டல் மேன்.
யாரு மென்டல் மேனா?
ஐயோ, நான் மென்டல் மேன், நீ ஜென்டில்மேன்.
வாங்குற அடி மென்டல் ஆயிடுவேன்.
ஆமா ஆமா, போறேன்.
ஜென்டிலா போ. அவங்க யாரு என்னன்னு கேளு.
இதோ போய் கேக்குறேன்.
அப்பா, யாரும் வந்திருக்காங்கப்பா, யாருன்னு தெரியலையப்பா. அவங்கள பார்க்கும் போதே பயமா இருக்குப்பா. அப்பா, நீங்க அப்பவே ஒரு முறைக்கு 1000 முறை சொன்னீங்க, அந்த பொட்டவருக்கு வேண்டாம் வேண்டாம் என்று. உங்கள் வார்த்தையை கேட்காம இருவரும் பொட்டவருக்கு வந்தாலே இப்ப இருவருக்கு ஆபத்து வந்து விட்டதப்பா, ஆபத்து வந்து விட்டது.
மலா ஒரு புறமா இருமா, நீ பயப்படாத.
அப்பா அப்பா, வந்திருக்கிற பார்க்கும்போது பெரிய தாளுக்கு போல இருக்கு. அதனால நான் போயிட்டு வந்திருக்கிறது யாரு எப்பேற்பட்டு விசாரிக்கிறேன். நீங்க இல்லைங்கப்பா.
அம்மா அருகாமையில போவாத, தொலைவா இருந்து பேசு.
அப்பா
ஏன் எங்கெல்லாம் சொல்லி சாருங்க வந்துக்குதியா?
காலம் கெட்டு போய்க்குது, எப்படி எப்படியா இருக்கும்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா. ஆமா, நீ யார், எந்த நாட்டை சேர்ந்தவள்?
ஐயா, நாங்கள் இருவரும் இதே நாட்டை சேர்ந்தவர்கள்.
அப்படியா?
ஒரு ஏழ்மையான குடும்பங்கள் ஐயா.
ஆ ஆ ஆ நீங்களா பிச்சுக்காரா?
நானும் என்னுடைய தந்தையும் திருத்தமா வீதி வீதியா சென்று பிச்சை எடுத்து பிழைத்துக் கொண்டிருக்கோம் ஐயா. ஆமாம் ஐயா.
என்ன ரொம்ப ராங்கா பேசுறாங்க. ஓய், அதான் பேரு கேட்கலையா? என்ன ரொம்ப ராங்கா பேசுகிற?
ரைட்ல திரும்பிக்கா. நான் எங்க அக்கா மேல கை வைக்கிறேன். நான் அவள் தான் உனக்கு.
ஐயா கோவப்பட வேண்டாம் ஐயா, கோவப்பட்டு பேசுறது ஐயா.
அப்படின்னு கை வைக்கிற மேல ரொம்ப ராங்கா பேசிக்கிறான்.
ஐயா கோவப்பட வேண்டாம் ஐயா.
ஏன் அவரு
என்னுடைய தந்தைக்கு கண் பார்வை தெரியாது ஐயா.
ஐயோ, ரெண்டு பேருக்கும் பீஸ் போச்சா?
ஆமாம் ஐயா.
பாவம்.
ஐயா எங்களை பத்தி எவ்வளவு தூரம் விசாரிக்கிறீங்க, யார் என்று சொல்லவே இல்லையே.
நான் யார் தெரியுமா?
சத்தியமா தெரியாதுங்க.
இந்நாட்டுக்கு தளபதியாரே நான் ஒருவன் தான்.
அம்மா
நான் தளபதியார் சொன்ன நம்ப முடியா?
ஆமாங்க.
மொத்த ஆடி கட்டி அரமாவுல வச்சுட்டு இது வரைக்கும் பொற்றாம வந்து நீர் அஞ்சு விட்டு போகலாம் நான் வந்துக்கிறேன்.
அப்படியா ஐயா?
ஆமா,
நீங்க யாரு என்று தெரியாம எங்க அப்பா உங்களை கோவப்பட்டு பேசிட்டாரு.
ரொம்ப ராங்கா பேசிக்கிறேன். டேய் கடை சபர்தலியா,
ஐயா கோவப்படாதீங்க. நீங்க யாரு எப்பேற்பட்டவர் எங்க அப்பா கிட்ட எடுத்து சொல்லி நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொல்றேங்க.
என்கிட்ட மணிக்கு பேச சொல்லியா? என் கூட மென்டல் ஒருத்தர் இருப்பான், கண்ணாடி கூச்சோட்டுலாம் போட்டு இருப்பான்.
என்ன நம்மளை பத்தி எடுத்து சொன்னியா?
எதுமா உன்னை பத்தி நான் பெருமையா சொல்லிக்கிறேன்.
சொல்லிருக்கேன். இப்ப நான் என்ன பண்ணணும்?
நீ பாரு சேர்ல உக்காரு, வந்து தவறு உன் காலை பிடிச்சி மன்னிப்பு கேட்பான்.
உட்கார்ற. ஏய், காலை மட்டும் பிடிக்க சொல்லு. நேத்து நாடகத்தில் பிடிச்ச மாதிரி வேற எங்கன்னா பிடிச்சிட்டு போறான்.
இன்னைக்கு எங்கேயும் முடிக்க மாட்டான்.
ஆகட்டும்டா. அப்பா வந்து யார் தெரியுமாப்பா?
யாருமா?
என் நாட்டுக்கே படை தளபதி அப்பா.
தளபதியா?
அப்பா அவங்கள பார்க்கும்போது பயமா
ஐயோ,
என்னடா கலக்குறாங்க?
இருக்குப்பா. அதனால நீங்க என்ன தெரியுமா செய்றீங்க?
ஆர்எஸ்எல் தண்ணி கலக்குறாங்கப்பா, குஸ்தி ஒரு டம்ளர்.
நேரா போயிட்டு தளபதியாரி நாங்கள் இருவரும் இந்த பொட்டாபர்கள் தப்புங்க, எங்களை மன்னிச்சுன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுவாங்கப்பா.
ஒதுங்கு
அப்பா நேரா போங்க.
வாடா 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 வாடா, அந்த பயம் இருக்கணும்.
ஒதுங்கு.
என்னடா ரூட் மாறுது?
ஐயா தளபதியார் அவர்களே,
ஓ நான் தான் தளபதியாரியா
தெரிந்தோ தெரியாமலோ ஏழ்மை குடும்பத்தில் பிறந்த நாங்கள் இருவரும் ஏதோ இந்த பொத்தாமர குலக்கரைக்கு வந்தது மாபெரும் தவறு ஐயா.
இருக்கிறா.
அப்படியே தவறாக இருந்தாலும் இன்று ஒரு நாள் மட்டும் மன்னித்து விடுங்க. இனிமே நாங்க வரவே மாட்டோம்.
நல்லா நல்லா அந்த ஒரு நாள் பதி கூட சூப்பரா இருக்குதுடா எனக்கு.
டேய், அவருக்கு தான் பாவம் ரெண்டு கண்ணு டும்பு போலுக்குது. தளபதியார் யாரும் தெரியாம உனக்கு வந்து வணங்க போறானே.
போறானே
தளபதியார் நான் இருந்து உட்காந்துக்கிறான்னு சொன்னா கொஞ்சம் போறா.
ஏன் ஒரு நாள் நீ பதி விட்டு தான் நீ நான் கொஞ்சம்
டேய், என்னைக்குமே இருக்கிற பதவியிலேறு இந்த பதவிக்கு வந்தா வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப லொட்டு பண்ணுடா.
ஏன்
அப்பா
யாரா அவன்?
என்னம்மா
என்னப்பா செய்றீங்க? நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு செய்றீங்க. நான் உங்ககிட்ட போகும்போது என்ன சொல்லி அனுப்புனேன்?
என்ன
நேரா போயிட்டு தளபதி கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னேன்.
அதாங்க அதான்.
நீங்க என்ன தெரியுமா செய்றீங்க? போயும் போய் நாட்டு காவல்காரர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டீங்கப்பா.
திருவண்ணாமலை கலெக்டர் அம்மா வந்துக்கிறாங்க. அவங்க போஸ் போன கொடுங்க.
அப்பா நீங்க போயிட்டு அந்த காவல்காரர்கிட்ட மன்னிப்பு கேட்டதுனால அந்த தளபதி ரொம்ப கோச்சுக்கிட்டா இருப்பா. அதனால இப்ப என்ன தெரியுமா செய்றீங்க? நேரா போயிட்டு முதல்ல தளபதியாருக்கு மன்னிப்பு கேட்குறீங்க.
ஆகட்டும்,
அந்த காவல்காரர் நிக்க வச்சா அவனை கம்பாலேயே 4 அடி வச்சு எடுத்துட்டு வச்சு முதல்ல அவனை போடு வண்டி ஓடி
ஒதுங்கு ஒதுங்கு.
வாடா வாடா, அந்த பயம் இருக்கணும்டா.
எல்லாத்துக்கும் காரணம் இந்த காவல்கார கைத சரியா இருந்தா எனக்கு இம்மா வம்பு வருமா?
யாரா?
ஓடு.
எல்லாத்துக்கும் அடிச்சு அடி அவன் எந்த பக்கம் போனானே தெரியல பாரு.
ஆடா பூனை கண்ணா.
அப்பா வாங்கப்பா, வேகமா வாங்கப்பா.
அமலா
என்னப்பா செய்றீங்க?
அம்மா, ஒவ்வொரு அடி சும்மா இடி போல வீச்சுமா.
யார் வச்சீங்க?
அந்த காவல்கார கைதி
அட வாய மூடுங்கப்பா. நான் ஒண்ணு சொல்ல நீ ஒண்ணு செய்றீங்க. ரொம்ப விலை கொடுத்து வார்த்தவளே, நம்மளே வா வான்னு கூப்பிடுற போல இருக்கு.
என்ன ஆச்சு?
நான் உங்ககிட்ட என்ன சொல்லி அனுப்பினேன்? நேரா போயிட்டு தளபதி கிட்ட மன்னிக்க சொன்னேன். என்ன தெரியுமா செய்றீங்க? போயிட்டு அந்த படுபாவி 4 அடி ஆச்சு பிடிங்கப்பா.
ஐயோ
அப்பா நீங்க போயிட்டு அந்த தளபதி ரசித படுபாவி ரொம்ப கோபமா இருக்கப்பா.
அம்மா,
அவனால நம்ம இருவருக்கு என்ன ஆபத்து ஏற்பட ஒன்று நினைவு.
எவ்வளவு ஆழம் இருக்கு பாத்தீங்களா?
வாத்தியா
நம்முடைய அரண்மனைக்கு சேர்ந்த பொற்றாம வந்ததே தவறு.
தவறு.
அதே மீறி ஒரு நாட்டு தளபதி என் மேல கை வச்சுட்டா அந்த குரல் நாச்சு இந்த ஊர்ல குப்பை தொட்டி எங்குதுன்னு பாரு.
ஆமா ஆ ஆ இருக்குதா?
உக்கால தூக்கி போடுறான்.
ஐயா
என்ன போலீஸ காட்டிங்கிறா?
போலாது ஓடுச்சுங்க.
அதையா நின்னுங்கன்னு பாத்துங்கடா. போ.
ஐயா ஐயா, நான் ஏழத்தை சேர்ந்தவள், ஒரு ஏழ்மையான குடும்பம் ஐயா.
யாருக்கு எந்த நாட்டை சேர்ந்தவர்?
நானும் என்னுடைய தந்தையும் தெரு தெருவா வீடு வீடு சென்று எடுத்து பிழைத்து கொடுக்கும் ஐயா.
நீங்களா பிச்சைக்காரங்களா?
ஆமாம் ஐயா, என்னுடைய பேர் அமலாங்க.
ஆமா, உன்னுடைய பெயர் என்ன? அமரா. அழகை கொடுத்த அந்த ஆண்டவன் உனக்கேற்ற அந்தஸ்தை கொடுக்கவில்லை. நீ ஒரே ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், இந்த சாம்ராஜ்யத்தையே உன்னுடைய பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன்.
நீங்க சொல்ல வார்த்தை எனக்கு ஒண்ணுமே புரியவில்லைங்க
நான் சொல்லும் வார்த்தை என்னை கட்டி இருக்க வேண்டும். ஆசை வார்த்தைகள் ஆண்டு பேச வேண்டும். என்னுடன் உல்லாசமாக இருக்க வேண்டும்.
ஐயா. இங்க பாருங்க, நீங்க இவ்வளவு நேரமா முத்து முத்து சொல்றீங்க. அந்த முத்து எப்படி இருக்கும், அது எவ்வளவு ரூபா, அது எந்த கடையில விற்குது, சத்தியமா எனக்கு தெரியவே தெரியாதுங்க.
கட்டி விரித்து அடி ஆட்டி பார்த்தா
முத்து விளக்க முடியாது.
ஆட்டி மாதம் காத்தடிக்க வாடி பொண்ணு செத்தடிக்க மானே மாங்குயிலே அடித்தேனே பூமையிலே. தத்த தத்த தத்ரா தத்த தத்த தத்த. ஆட்டி மாதம் ஆட்டி மாதம் காத்தடிக்க வாடி பொண்ணு செத்தடிக்க மானே மாங்குயிலே அடித்தேனே பூமையிலே.
அடி பாவி, ஆடுறேன் பாடுறேன், பெரிய மனுஷன் பண்றேன்.
சொல்றாங்க ஒருவருக்கு ஆயிரம் தொட்டேன் உன்னை கட்டுப்பிடிக்க முடியாது, கட்டிப்பிடித்து கொலை விட்டு அதை விட்டு விட்டு ஏண்டா குட்டி போட்ட நாயை போல முத்து முத்து நின்ற நாய?
அமலா, என்னடா இவன் தப்பு தப்பா பேசுறான், தப்பா நான் தப்பு நினைக்க போட்டுறேன்.
ஏன் என்னடா யாருடா நம்பனா?
அடி பாவி, ரொம்ப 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 நல்லவன் நானு. அப்படி நீ நம்பணும்னு வச்சுக்க, எங்க ஊர்ல வந்து கேட்டு பாரு.
என்ன ஊரு?
காஞ்சிபுரம் பக்கத்துல வதியூர்.
பதிவு
ஒரு பொண்ணு எங்க வீட்டு வழியா போவான், இங்க வாடினுவன் வருவான், ஒரு முத்து ஒண்ணு குடினுவன் கூத்துட்டு போய்கினே இருப்பா.
போவா வருவா
அது மாதிரி நீ வர்ற, ஒரு முத்து ஒண்ணு தர்ற, கூத்துட்டு போய்கினே இருக்கிற.
டேய் டேய், நீ கேட்ட உடனே கட்டி பிடிச்சி ஒத்து வந்து தக்கப்பட மாமா பண்ணா முத்தல கொலை வந்து வேலை பார்த்து வேலை பார்த்து போடா போ போடா.
ஓ அடி பாவி, வாடா போடான்னு சொல்லாத, மாமான்னு சொல், பட்டு மனசு இறங்கிடும்.
என்னடா போடா, வர முடியாது,
முத்தா, வானம் முடங்கி விட்ட போது தவறு இந்த தங்க நிலவே, ஏன் இந்த மௌன மயக்கம்? நான் சொல்லும் வார்த்தைக்கு வாகின் பின்னால் வர்ற பெட்டியாரா?
என்னால வர முடியாதுடா, முடியாது.
ஒருவேளை தமிழ்ல முத்து கேட்கிற அவளுக்கு புரியலையா?
ஆமா ஆமா, தெரியாது போலக்குது.
அதனால
ஆங்கிலத்துல கேட்டு பாருங்க, ஆங்கிலத்துல.
இங்கிலீஷ்ல சலம் come on please one kiss that's.
ஆமா,
அண்ணா, நீ இவ்வளவு யாருமே அங்க இங்கிலீஷ் பேசுறேன் எங்க போச்சா?
ஓ
இவ்வளவு அருமையா இங்கிலீஷ் பேசுறேன் எங்க போச்சா?
நானா actually I'm diploma in mechanical engineering Narasimha Pallavan polytechnic college Velagittu Kanchipuram.
ஆ ஓ, அதுக்கே வந்து சும்மா கட்டிப்பிடிச்சி 1000 முத்தம் கொடுக்கலாம்.
டேய், நீ காஞ்சிபுரத்துல இல்ல, வெளிநாட்டே போய் படிச்சாலும் உன்னை கட்டி பிடிச்சு ஒத்து வளர்க்க முடியாது. வந்த வழியை பார்த்து போடா, ஒத்து வளர்க்க முடியாது,
கட்டி அடித்து அமலா, ஒரு தோட்டத்தில் எத்தனை மலர்கள் வளர்ந்திருந்தாலும் சரி, அத்தனை மலர்களையும் இதோ இருக்கும் இந்த மாலையாக தொடுக்க முடியாது.
முடியாது.
அதுபோன்றுதான் எனக்காக எத்தனை ஒன்று இளவரசிகள் காத்திருந்தாலும் சரி, எனக்கு ஏத்த ஜோடி இந்த இடத்துல நீ ஒத்தி தாண்டி
சரி, ஏய், என்னால் வர முடியாது, போடா, முத்து வளர்க்க முடியாது, முடியாது.
கட்டி இழுத்து முடியாதா? ஒரு பூ எடுத்து
பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே, வைக்கிற போ சொக்கணும் தன்னாலே.
மச்சான் மச்சான்
யாருங்க மச்சான்? யாருங்க மச்சான்?
தெரியல.
தெரியல.
டேய் யா மச்சான் மச்சான், அவ்வளவு வேகம் என்னடா சொல்ல மாட்டா?
ஓ, யாரு உங்க மச்சான்? சொல்லுங்க.
டேய் யா மச்சான் மச்சான்
ஓ, யாரு உங்க மச்சான்?
சொல்லிக்கின்னு தரங்கிறா.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன அவ்வளவு வேகம்?
ஓ ஓ
ஏசி அப்புறம் குறைஞ்சி போச்சு லாஸ்டா.
யா மச்சா மச்சா பொட்டிக்காரன் கூட்டி வச்சா
யாருக்கு மச்சான்? ஐயோ
அண்ணா உயிரே போதனால அந்த செயல் செய்ய மாட்டேன்.
ஏன்னா எங்க மாமா கூட
நம்ம உடம்புக்கு ஆகாது அதெல்லாம்.
அடி வைக்கிற போது
வேடத்தை வைக்கணும் பின்னாலே, வைக்கிறப்போ சொக்கணும் தன்னாலே. சரிதான் சரிதான் சுகந்தான் சரிதான் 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 சுகந்தான் சரிதான்.
கட்டுமா
மாயி
என்ன தான் பாத்துக்கிற கொசு போகுது பேர் வாயில் வாய முடியாது.
அடி முத்தாரத்தை புத்தி கட்டுமா?
கொஞ்சம் போரி.
வணக்கம்.
யார் அவன் சிவன் பூஜையில காட்டி போன மாதிரி வந்து நிக்கிறான்?
நான் கரடி தான், நானு கரடி குட்டி.
என்னதா காட்டிக்கு உனக்கு வித்தியாசமா இருக்காது.
என்ன வேணா?
என்ன பண்ணுகிறான்? ஆ லவ் பண்றான்.
நானா அந்த பொண்ணு லவ் பண்றேன்டா.
லவ்னா தெரியாது நம்மளுக்கு?
லவ் என்ன தெரியலையா?
எனக்கு தெரியாது தெரியுமா?
சொல்லட்டுமா?
சொல்ல.
L
LOVA.
இ லவ்
ஆ எப்படி கத்துப்பேன்? நான் இப்படி கத்து மூஞ்சி பாரு, நல்லா சென ஒரு சூத்தாட்ட வச்சுங்கிறான்.
ஏன் மூஞ்சா பாக்குறவங்களுக்கு தெரியும்.
என்ன என்ன பண்ணுகிறான்?
அந்த பெண்ணை நான் காதல் செய்து கொண்டிருக்கிறேன்.
அந்த பெண்ணை நீ காதல் பண்றியா? பதிலுக்கு அந்த பொண்ணு காதல் பண்ணா, அந்த பொண்ணு காதல் பண்ணா,
இப்பதான் லைட்டா லவ் பண்ணுது.
லைட்டா லவ் பண்ணா,
மாமா லவ் பண்றா இல்லையா? என்னதா நான் பண்ணிட்டான் பாரு, கேளுங்க.
ரெண்டு பேரும் ஐயோமா என்ன என்ன நீ போய் ஒரு வாட்டி காதல் சொல்லியா? பதிலுக்கு அந்த பொண்ணு காதல் சொல்லிதான் நான் பாக்குறேன்.
அடடி, என்னுடைய காதலை நான் ப்ரப்போஸ் பண்ணோம்.
அதான் பண்ணு.
நம்ம லவ் எல்லாரும் மாதிரி இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். போய் ஒரு புறமா நில்லு பாரு.
வித்தியாசமா.
என்னடி
காதலிக்க.